அனைவருக்கும் வணக்கம் எலெக்ஷன் திரைப்படம் ஃபைட் லப்லேருந்து சொல்லணும் ஃபை என்ன சொல்லப்போனால் ஃபைட் கிளப் முன்னாடிலேருந்து சொல்லணும் நண்பர் என்னோடய ஆதித்ய பிரதர் ஒரு படம் தம்பி விஜயகுமாரை வச்சு நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இனிஷியலாக என்ன யார் என்னென்னலாம் தெரியாது ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் காலில் பேசிட்டு அப்புறம் இடையில் ஒரு நாள் வந்து பேசிகிட்டு இருந்துட்டு இப்படி ஒரு படம் பண்ண போகிறோம் இவர் வந்து ஒரு எம்என்சி கம்பெனியில் மிக உயரிய பொறுப்பில் இருந்தவர் ரெண்டு படம் பண்ணியிருக்கார் ரெண்டு படமும் இவரோட ஓன் மணியில் பண்ணியிருக்கார் பொதுவாகவே வந்து என்னென்னா அந்த உச்ச நட்சத்திரங்களை வச்சு பண்ணக்கூடிய பெரிய படங்கள் தவிர்த்து புதிதாக பண்ணப்படுற ஒவ்வொரு படமும் அந்த தயாரிப்பாளரோட ஹார்டர்னிங் மணிலேருந்து வரக்கூடிய படமாக இருக்கும் இவரை பொறுத்த வரைக்கும் அட் அ டைமில் ரெண்டு திரைப்படம் அதில் வந்து என்னென்னா இந்த ஒரு படத்தை ஏதோ இப்போ நீங்கள் எலெக்ஷனுங்கிறது இங்கே உள்ள உள்ளாட்சி தேர்தலை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காங்க இது வந்து ஒரு எம்என்சியில் அப்ரால இருந்துட்டு வந்த ஒருத்தரால் எப்படி கன்சியூவ் பண்ண முடியும் அப்படின்னா இவர் எமோஷனலாக அந்த படத்தோட அந்த டீமோட விஜயகுமார் தம்பி கூட என்ன மாதிரியெல்லாம் கனெக்ட் ஆகிருந்தார் அப்படிங்கிறது தெரியும் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க நான் எடுத்து முடிச்சுட்டு வ ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்தார் பேசினார் எனக்கு அதுக்கு முன்னாடி அருமையும் கிடையாது முதல் தரம் கால் பண்ணிணார் மறுதரம் நம்ம அலுவலகம் வந்துட்டு பேசிவிட்டு படம் எடுத்து முடிச்சுட்டு பிரதர் அப்படின்னாரு படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் இடையில பேசவே இல்லை படம் எடுத்து முடித்ததுக்கு பிறகு மறுபடி பேசினார் பேசி இது பண்ணும் பொழுது நான் எப்படி இருந்துச்சு சினிமாவோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்றப்போ ஜென்ரலாகவே என்னென்னா தயாரிப்பாளர் வந்து சினிமாவோட அனுபவத்தை வந்து ஒரு பெரிய பயத்தோடையும் படபடப்போடையும் தான் சொல்லுவாங்க அது வந்து தம்பி விஜயகுமார்னாலயா எப்படின்னுலாம் தெரியல இந்த படத்தை நான் எடுத்துட்டேன் அது வந்து ஃபைட் கிளப் டைமில் இந்த படத்தை நான் எடுத்துட்டேன் எடுக்கும் பொழுது அவங்க ஒவ்வொருத்தரோட உழைப்பை பார்க்குறேன் நான் வந்து என்னோடய மணியை மட்டுந்தான் போட்டிருக்கேன் சோல்ஃபுல்லாக அவங்க உயிரை கொடுத்து ஒரு படத்தை பண்ணுறாங்க நான் ஒரு தயாரிப்பாளராக இந்த படத்தை வந்து எடுத்ததுக்கு என்னுடைய படங்கள் வெற்றி அடைஞ்சி அதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன் என்னால் ஒரு நாலு டெக்னீஷியன் வந்து லைஃப் நல்லா இருந்துச்சுன்னா அதை விட ஹாப்பி எதுவுமே இல்லை பிரதர் அப்படின்றாரு தண்ணி ஊத்துட்ருக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ப்ராடக்டோட இவ்வளோ எமோஷ்னல் கனெக்டோட ஜென்ரலாக ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வந்து எமோஷ்னல் கனெக்டுங்கிறதே இருக்காது அப்படிங்கிறதான் நம்ம கேள்விப்படுவோம் அது ப்ராடக்டாக தான் பார்ப்பாங்க இ இவர் அதை ப்ராடக்டாக பார்க்கல ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக அதோட ஆகி இருந்ததை பார்த்தேன் அப்ப ஆரம் செட்பு ஃபை கிளப் நான் நான் எனக்கும் அவருக்கும் அக்ரிமெண்ட் கிடையாது எலெக்ஷன் திரைப்படம் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நிமிஷம் இதுக்கு பிறகும் எங்களுக்குள்ள எந்த அக்ரிமெண்ட்டும் இருக்க போகிறதில்ல இப்படி ஒரு தயாரிப்பாளர் அந்த படத்தை அதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியனை அவ்வளோ நேசித்து எடுக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் இது மாதிரி தயாரிப்பாளர்கள் பண்ணக்கூடிய படங்கள் மிகப்பெரிய வெற்றியடையும் பொழுது பல புதிய கலைஞர்கள் வந்து வருவாங்க இந்த இண்டஸ்ட்ரிக்கு உயிர்நாதமாக இருக்கக்கூடிய புது தயாரிப்பாளர்கள் அந்த புது தயாரிப்பாளர்களில் வந்து வெறும் ஏதோ படம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லாமல் எடுத்தோன்னே ஃபுல் போல்டாக ஒரு ரெண்டு படம் அது வந்து என்னென்னா அந்த இயக்குநருக்கும் அந்த நடிகருக்கும் அந்த தயாரிப்பாளருக்குமான நட்பு அவங்களுக்குள்ளே உள்ள புரிதல் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அது வந்து எப்படின்னா அதோடய வைப் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இயக்குநரை பற்றி ஒட்டுமொத்தமாக சொல்கிறாங்க அந் அதில் சக கலைஞர்கள் எல்லாமே வந்து ஒரு அறுபது நாள் வந்து கூட அந்த ஒர்க் பண்ண விதத்தை சொல்கிறாங்க ஸோ இது வந்து ஜஸ்ட் லைக் தட் சினிமாவாக பண்ணலை ஒரு ஒரு எமோஷனல் பாண்டிங்கோடு உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க அது இப்போ நான் எலெக்ஷன் படம் பார்த்தேன் எலெக்ஷன் படம் பார்க்கும்போது அதில் சின்ன சின்ன அந்த நுவான்சஸ் பயங்கரமாக ஒரு ஒரு சின்ன சின்ன டயலாக்ல அடித்து தூக்கிட்டு இருந்தாங்க கோயில் யானன்னா என்ன எப்போ பார்த்தாலும் தலையாட்டிக்கிட்டே இருக்குமா மதம் பிடிச்சா எப்படி இருக்குன்னு என்ன படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் பக்கத்தில் இருக்கிற பார்த்தேன் ஒரு ஒரு சின்ன டயலாக் அப்புறம் எலெக்ஷன்னா நம்ம எல்லாருமே ஏன்னா ஒரு நாளைக்கு மூணு படம் நாலு படம் பார்க்குறேன் நீங்கள் நான் படத்தை பற்றியெல்லாம் அதிகம் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது ஜென்ரலாக எலெக்ஷன்னால் என்ன இருக்கும் ஒரு வழக்கமாக உள்ளாட்சி எலெக்ஷன்னு அதில் வந்து பணத்தை கொடுத்தாங்க இவங்க இப்படி வெற்றி பெற்றாங்க அவங்க அப்படி வெற்றி அப்படி இல்லை அதுக்குள்ளே நுணுக்கமாக ஒன்று பண்ணி பண்ணியிருக்கார் எனக்கு அதில் ரொம்ப பிடிச்ச விஷயம் ட்ரெய்லரில் சொன்னதுனால நான் சொல்கிறேன் ஒரு தொண்டனுடைய மகன் அரசியலுக்கு வந்தால் என்ன இது இந்த களம் வந்து இதுவரைக்கும் சொல்லப்படாத களம் எனக்கு அதுவே எனக்கு ரொம்ப அந்த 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 போர்ஷன் ஓப்பன் ஆகும்பொழுது எனக்கு வந்து ஒரு புது ஏரியாவை தொட்டிருக்கார் இருக்கார் இயக்குனர் அப்படின்னு நினச்சேன் ஒரு தலைவருடைய மகன் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து செய்திலேயோ இல்லை வந்து சினிமாவிலேயோ நிறைய பார்த்துட்ருப்போம் தொண்டருடைய மகன் மகன் வந்து அரசியலுக்கு வந்தால் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து தாட்டாகவே புதுசாக இருந்துச்சு அப்போ வந்து என்னென்னா அது விளிம்பு நிலை மக்களுக்கு பக்கத்தில் நின்று ஒரு விஷயத்தை யோசித்தாதான் இந்த மாதிரி ஒரு கிராஃப்ட் வரும் அதுக்கு என்ன மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட் கிடச்சிருக்காரு நான் தம்பி விஜயகுமார் கூட சமீபத்தில் ஒரு இன்னொரு இயக்குனரோட அவர் வந்து ஒரு கதை டிஸ்கஷன் பண்ணார் நான் எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு சொன்னால் நம்ப மாட்டேங்க கிட்டத்தட்ட சிக்ஸ் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹீரோ ஒரு கதை விவாதத்தில் அந்த இயக்குனரோட சிக்ஸ் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஒரே சிட்டிங் ஒரே சிட்டிங் உட்காந்தார் ஒரு நேர்மையான கலைஞன் ஒரு நேர்மையான கலைஞன் அவருக்கு என்ன பேரும் புகழும் கிடைச்சிருக்குதோ இதை விட இன்னும் நிறைய கிடைக்கிறதுக்கு முழு தகுதியான மனிதர் அந்த கலையை நேசித்து அந்த ஒரு இன்றைக்கி வந்து கதையை கேட்குறதே பெரிய விஷயமா இருக்குது ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு சிக்ஸ் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஒரு கதையோடு உட்காந்து ட்ராவல் பண்ணி பண்ணுறாருன்னா அந்த கதைக்காகவும் அந்த கலைக்காகவும் அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பு இருக்குது இது எல்லாமே இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர் திலீபன் எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் பாவல் இப்போ மட்டும் இல்லை அது குற்றம் கடிதல் பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப அவர் ஒரு நடிகர் ஆவர எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு மாதிரி இந்த இந்த டீமே அந்த அப்பா கேரக்டர் பண்ணியிருந்த மரியன் ஜார்ஜ் சார் அவரோட கேரக்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரக்டர்லாம் இது வரைக்கும் சினிமாவில் சொல்லப்படாத கேரக்டர் ஆனால் நாம் எல்லாருமே பார்த்த கேரக்டர் கிராமப்பகுதியில் ஒரு அரசியலை நம்ம உற்று இருந்தால் நம்ம அப்படி ஒரு மனிதரை கவ கவனிக்க இருக்கவே மாட்டோம் ஆனால் அது வந்து வெள்ளித்திரையில் இது இதுவரைக்கும் வந்ததில்லை அந்த மரியன் ஜார்ஜோட கேரக்டரெலாம் எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் அது வந்து திரை மொழிப்படுத்தி திரை திரையில் வந்து எடுத்துகிட்டு கொண்டாந்த இப்பாட்டினத்துக்கு இயக்குநருக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டை தெரிவிக்கலாம் ரொம்ப ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க ஒரு ஹார்ட்ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க வழக்கமான படத்துலேருந்து வேறு ஒரு தளத்தில் இதை ஒர்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க வழக்கம் போல் இது வந்து மிகப்பெரிய ஆடம்பரமாக விளம்பரம் பண்ணி வரக்கூடிய ஒரு படம் இல்லை வர்ற செவன்டீன்த்து இந்த படம் வருது நிச்சயமாக பிரிவையும் முன்னாடியே போட்டுருவாங்க பார்த்துட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எழுதுவீங்க இருந்தால் கூட இது உங்கள் ஒரு கரிசனத்தோட நிறைய இந்த படத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ரொம்ப ஆத்மார்த்தமாகவும் ரொம்ப நேர்மையாகவும் ஒரு படைப்பை எடுத்துகிட்டு வர்றாங்க இது வந்து உங்களுடைய சப்போர்ட்டில் வெற்றி பெறணும் அரசியலோ சினிமாவும் அடுத்த தளத்துக்கு நகர வேண்டும் நன்றி ஒருத்தரை அழிக்கணும்னா நீண்ட போர்வாலோ எதுவுமே தேவையில்லை நான்கு புகழ் சொற்கள் இருந்தால் போதும் அவனே அழிஞ்சிருவான் புகழ் போதை பணம் பெண் பேர் புகழ் இதுக்காக சினிமாவுக்கு நான் வரல என்னை அலை வச்சது சிரிக்க வச்சது குறிப்பாக சிந்திக்க வச்சது அதுக்காக தான் சினிமாவுக்கு வந்தேன் வணக்கம் சேர்த்துமான் படத்திற்கு ஆதரவும் அன்பும் பெருமளவில் கொடுத்த ஊடக நண்பர்கள் ரிவ்யூவர்ஸ் பத்திரிக்கை எல்லாருக்கும் என் நன்றி வளர்த்து என்னோடய அன்பையும் சொல்லிக்கிறேன் ஏன்னா நீங்கள் எனக்கு பெரிய பயத்தை தான் கொடுத்துருக்கீங்க பெரிய பயத்தை கொடுத்து இப்போ நான் பயத்தில் தான் நின்றுட்டுருக்கேன் ஏன்னா அந்த படம் ரொம்ப உங்களுக்கு கனெக்ட் ஆகிடுச்சு இது எப்படி வந்து கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல இவங்க படத்தை பற்றி முன்னாடி சொன்னவங்க எனக்கு தெரியல எனக்கு உண்மையிலுமே ஒவ்வொருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் ஒவ்வொன்றும் இருக்கும் ஏன்னா நூறு மூளை பார்த்ததுன்னா நூறு மூளையும் ஒவ்வொன்று சொல்லும் அதனால் நான் படத்தை பற்றி எதுவுமே ஒரு வார்த்தை கூட நான் உங்கள் கிட்டே ஷேர் பண்ணிக்கல ஏன்னா நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள் அதுதான் சரின்னு தோணுது மற்றபடி இந்த சேத்துமான் பண்ணிட்டு இருக்கும்போது முடிச்சிட்டேன் சேத்துமான் அப்புறம் என்கிட்ட ஒரு பழக்கம் வேணா ஒரு ஷூட்டிங் ஒன்று முடிஞ்சதுன்னா ஒரு ஒன் மந்த்து எதுவுமே மைண்டில் வச்சுக்க மாட்டேன் இமீடியேட்டாக அடுத்த இதுக்குள்ளே போயிடுவேன் அந்த வேர்ல்டுக்குள்ளே கே போயிடுவேன் அந்த வேர்ல்டில் இருக்கக்கூடிய மனிதர்களை நான் சந்திக்கவே கூடாதுன்னு தான் நினைப்பேன் அதுதான் நான் என்னோட இதெலாம் இருக்கேன் என்னோட ஒரு படத்தில் நடித்தவங்க அடுத்த படத்தில் நடிக்கக்கூடாது அடுத்த படத்தில் இருக்கவங்க நடிக்கக்கூடாதுங்கிறது நான் உறுதியாகவே அப்படியே ஒரு கொள்கையாகவே வச்சுருக்கேன் அது ஏன்னா அது ஒரு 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 மாதிரி ஒரு இது தோணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை பண்ணுறதே இல்லை ஸோ சேர்த்துமான் முடிச்சுட்டு ஒரு ஒன் மந்த் கழித்து ஸ்கிரிப்ட் இந்த ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பித்தேன் எழுத ஆரம்பிச்சுட்டு பண்ணிகிட்டே இருந்தேன் பண்ணிகிட்டே இருந்தேன் வெர்ஷன் பண்ணிகிட்டே இருந்தேன் அப்போ கொரோனாலாம் வந்தது அது எல்லாமே என்னென்னமோ சந்தது அப்போ முடிச்சுட்டேன் அப்போ ஒரு நாள் வந்து கொரோனா டைமில் தான் சூரவி போட்டுற படம் ரிலீஸ் ஆச்சு அப்போ டயலாக் ரைட்டர் வந்து விஜயகுமார் சார் பேர் இருந்தது அட இந்த ஸ்கிரிப்டை நான் அப்போ வந்து சேர்த்து முடிச்சுட்டு ரிலீஸ் ஆகலை அது ஓடிடியில் சோனி லீவ்வில் ரிலீஸ் ஆகலை வெயிட்டிங்கில் இருந்தது நான் வந்து நீளம் ப்ரொடக்ஷனில் பண்ணிட்டதுனால நாம் வந்து ஒரு பெரிய கம்பெனி நல்ல கம்பெனி அதுதான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் குறிய குறிக்கோளாகவே இருந்தேன் அப்போ நான் அதுக்காக தான் வெயிட் டூ டி அப்புறம் வந்து சத்யஜோதி அப்படின்னு இந்த ரெண்டு கம்பெனியில் தான் ஃபாலோ இருந்தேன் நான் ராஜா சாரையாகட்டும் சத்யஜோதியில் வந்து எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாத் சார் வந்து ரெஃபர் பண்ணி ஃபாலோ பண்ணியிருந்தேன் அவர் அவங்க நோலாம் சொல்ல கதையே கேட்கலை லாஸ்ட் ஒன் ட்வ லாஸ்ட் வரைக்கும் கேட்கவே இல்லை அப்போ சூரரி போட்ரு ரிலீஸ் ஆச்சு அப்போ ஐயோ இந்த நம்ம ஒரு பொலிட்டிக்கல் கதை வச்சுருக்கோம் ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் தெரிஞ்சால் ஒரு பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் நாலேஜ்னால் என்னை விட நாலேஜ் தெரிஞ்சால் நம்மளை விட ஒரு வரி வாலி வேணும் இந்த படத்துக்கு அப்படின்னு அப்போ அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு உண்மையிலுமே அப்போ தான் விஜயகுமார் சாரை வந்து எனக்கு ஸ்ட்ரைக் ஆனார் சரி அப்போ உடனே இமீடியட்டாக வந்து நம்பர் வாங்கி அவர்கிட்ட நான் பேசினேன் அந்த மாதிரி இது பண்ணேன் ஸ்கிரிப்டை அனுப்புற அனுப்புகிறேன் படிக்கிறேன் இல்லை தமிழில் நான் வந்து ஸ்கிரிப்டுக்கு படிக்கிறதுக்கு நான் இது பண்ணுறேன் இல்லை இல்லை நீங்கள் படிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நடிக்கிறதுக்கு கேட்குறேன் அப்போ அனுப்புங்க அப்படின்னாரு படிச்சுட்டு ரெண்டாவது நாளே கூப்பிட்டார் சேத்துமான் போட பவுண்டர் ஸ்கிரிப்டை வந்து ரஞ்சித் அவர்களுக்கு நான் கொடுத்தேன் கொடுத்து அவர் வந்து ரெண்டு நாள் கழித்து கூப்பிட்டார் ஆஃபீஸ் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு நம்ம பண்ணுவோம் அப்படின்னாரு அதே மாதிரி தான் இந்த ஸ்கிரிப்டையும் நான் அவர்கிட்ட கொடுத்து ரெண்டு நாள் கழித்து அவர் கூப்பிட்டாரு இதை நாம் பண்ணுவோம் என்ன பண்ணுறீங்க யாரை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நான் இப்போ இந்த ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற இதை சொல்லுங்க அப்போ ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வந்து நான் ஃபர்ஸ்ட்டு ஒரு படம் இருக்கேன் ஃபைட் கிளப்பு அப்போ நேம் வைக்கல இந்த மாதிரி இது ஆதித்யா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார் அவர்கிட்ட இது பண்ணலாமா அப்படின்னாரு நானும் அவரும் ரொம்ப டீப்பாக அந்த கொரோனா டைம்லாம் நிறையா நிறையா பேசணும் நிறையா பேசணும் அப்போ இல்லை சார் கொஞ்சம் ஃபாலோ இருப்போம் வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு அப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டார் இல்லை நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டோம் அங்கேருந்து எதுவும் ரெஸ்பான்ஸ் வரலங்கும் போது ஏன் வெயிட் பண்ணணும் இப்போ அவர் யூஎஸில் இருந்தார் வந்திருக்காரு ஸோ அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னாரு அவர்கிட்ட நம்ம சொல்லுவோம் அவருக்கு பிடிச்சிருந்தா அவர் பண்ணிட்டோம் அப்படின்னாரு அப்போ அவர் கூப்பிட்டாரு நான் எனக்கு என்னன்னா இவர் யூஎஸில் இருக்கார் நாம் சொல்கிறது லோக்கல் பாடி எலெக்ஷனில் இருக்கிறது எப்படி அவருக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு பயங்கர டவுட்டு ஸ்கிரிப்ட் பவுண்டர்டு எனக்கு கதை சொல்ல தெரியாது பெருசாக கதை சொல்ல தெரியாது நான் பவுண்டர்ட் கொடுத்து படிப்பாக படித்து பிடிச்சிருந்தால் படம் பண்ணுவோம் படம் பண்ணலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு அப்படி போய் படம் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை பர்சனல்லாம் அப்போ கூப்பிட்டாரு அவர் படிச்சிட்டாரு அவர் என்னென்னா கிரியேட்டராக இருந்ததுனால அவர் ஒரு முன்னாடி எனக்கு முன்னாடி அனுபவசாலி என்னை விட நல்ல கிரியேட்டர் என்னை விட நல்ல இயக்குனர் அதனால் அவர் வந்து ஸ்கிரிப்டை பற்றி முன்னாடியே சொல்லிட்டார் நிறையா அவர்கிட்ட பேசியிருப்பார் நான் அப்புறம் போய் கதை சொல்ல அப்படின்னாரு எனக்கு நான் அல்லு கலண்டிருச்சு ஏன்னா நான் கதையே சொன்னதில்லை நான் ரஞ்சித் சார் ரஞ்சித் அவர்கள்ட்டையும் சரி விஜயகுமார் அவர்கள்ட்டையும் சரி நான் யார்கிட்டேயும் கதை சொன்னதில்லை கதை சொல்லவும் போக மாட்டேன் நான் பவுண்டரி கொடுக்குற படி கொடுத்தா படிப்பை படித்தா பிடிச்சிருந்தால் பண்ணலாம் இவ்வளோ தான் என் கால் அப்போ கதை சொல்ல கூப்பிட்டாரு நான் சொன்னேன் சார் பவுண்டரி இருக்குது அப்படின்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை அனுப்பிச்சோம் அவர் இல்லை இல்லை கதை சொல்கிற கேட்குறாரு நீங்கள் ஒரு ஒன் ஹவர் சொல்லுங்களேன் அப்படின்னாரு அப்புறம் ஒரு நாள் மத்தியானம் மாதிரி போனேன் சொன்னேன் சத்தியமாக நான் என்ன சொன்னேன் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரில அவரை முழுக்க முழுக்க கன்வின்ஸ் பண்ணது விஜயகுமார் அவர்கள் தான் ஸோ இந்த ப்ராஜெக்ட் ஒட்டு மொத்தமாக நடக்கிறதும் இந்த படம் உருவானதுக்கும் நான் இந்த மேடையில் நிற்கிறதுக்கும் ஒட்டுமொத்த காரணமும் அவர் மட்டுமே இதை நான் ஹானஸ்ட்டாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் சொல்கிறேன் ஏன்னா நான் அவர் எப்படி வந்து ரஞ்சித் அவர்கள் ஒரு கிரியேட்டராக இருந்தனால தான் சேத்துமான் கதையை எந்த ஒரு தயாரிப்பாளரும் படம் பண்ண மாட்டாங்க தமிழ் சினிமாவில் பண்ண மாட்டாங்க மலையாள சினிமாலாம் பண்ணிடுவாங்க தமிழ் சினிமாவில் யாரும் பண்ண மாட்டாங்க ரஞ்சித் அவர்களை தவிர இந்த நேரத்தில் ரஞ்சித் அவர்களுக்கு நான் என் நன்றியை சொல்லிக்கிறேன் அந்த கதையை எடுத்த பெருமாள் முருகன் அவர்களுக்கும் என் நன்றியை சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த கதையை வந்து பண்ணணும்னா கண்டிப்பாக அது ஒரு புரிதலுள்ள ஒருத்தரால் மட்டுமே முடியும் அது முழுக்க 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 அதாவது என்னென்னா ஒரு வருஷம் எழுதி கொடு அனுப்புவேன் மறுபடியும் ஒரு வருஷம் அனுப்பிவேன் அவர் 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 ஒரு கிரியேட்டர் டயலாக்கு வந்து பண்ணியிருக்காரு சூரிய ரிப்போர்ட்ரு பார்த்துருப்பீங்க மொத்த வானம் வந்து என்ன உங்கள் அப்பா மட்டும் சொத்தா அப்படின்னு சொல்கிறது இருக்குது இல்லைங்களா அந்த அந்த ரைட்டிங் எழுதுறதுக்கு ஒரு அறிவு வேணும் பெரும் அறிவு வேணும் அந்த அறிவு வந்து என்னை விட பல மடங்கு அவருக்கு இருக்குது அவரு தான் ஆதித்யா அவர்களை கன்வின்ஸ் பண்ணி இந்த படம் இந்த ப்ராஜெக்டை ஒர்க் பண்ண சைன் பண்ண வச்சார் முழுக்க முழுக்க காரணம் விஜயகுமார் அவர்கள் மட்டுமே இது வேறு யாருமே கிடையாது இது நானோ இதுவோ இல்லை நான் கதை எழுதுவேன் அவர் இல்லைனாலும் இன்னொருத்தர் ப்ரொடியூசரை பண்ணிடுவேன் எனக்கு அந்த அளவுக்கு வில் பவர் இருக்குது நான் அந்த அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் நான் ஆனால் இந்த ப்ராஜெக்ட் நடக்கணும் இல்லையா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவர் மட்டுமே ஆனால் எத்தனை வருஷம் கொடுத்தாலும் அதை படிச்சுட்டு அதில் கரெக்ஷன்ஸை சொல்லி அதில் வந்து இப்படி இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு கைடு பண்ணதை வந்து முழுக்க முழுக்க அவர் தான் ஸோ இந்த நேரத்தில் அவருக்கு முழு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அவர் அதுக்கப்புறம் ஆதித்ய சார் வந்து சொன்னார் அவர் யூஎஸ்லேருந்து வந்தார் இல்லைங்களா அதை எப்படி புரியணும் சொல்லிவிட்டேன் கதையை சொன்னேன் அப்புறம் அடுத்த நாள் கூப்பிட்டாரு தான் சத்தியமாக எனக்கு தெரியல கதை எப்படி சொல்லியிருப்போம்னு எனக்கு தெரியல அவர் அவர் தான் அவர் சொன்னார் அப்புறம் இது பண்ணார் ஓகே தமிழ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்போ சைன் பண்ணலாம் அதை பாண்ட பேத்தர்லாம் வாங்கி வச்சாச்சு சைன் பண்ணலாங்கும் போது ரெண்டாவது கொரோனா வந்துடுச்சு அப்போ நாம் வந்து நிலத்துறா தான் நின்றுட்டு இருந்தோம் இது வேறையா அந்த கொரோனா வேறு வந்து வேறு போனது ஏடா அப்படின்ட்டு அது ஒரு மூணு மாதம் போச்சு ஆனால் மூணு மாதம் தொடர்ந்து நாங்கள் பேசிட்டே இருந்தோம் தொடர்ந்து பேசிட்டோம் பல விஷயங்களை பேசியிருக்கோம் நான் அரசியலை பற்றி பேச மாட்டேன் அவருக்கு அரசியல் நல்லா தெரியும் அப்புறம் அவர் தான் வந்து சொல்லி ஆதித்யா அவரில் வந்து இது பண்ணார் நான் வந்து அதுக்கப்புறம் சொல்லி சைன் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அறுபத்தஞ்சு நாள் தொடர்ந்து படப்பிடிப்பு நடந்ததுக்கு ஒரே காரணம் அவர் மட்டுமே ஏன்னா அவர் வந்து ஒரு பத்து நாள் எடுத்துகிட்டு ஃபுட்டேஜ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதோ இல்லை முப்பது நாள் எடுத்துகிட்டு பா பார்க்கலான்னு சொல்கிறதோ அப்படி இல்லாமல் முழுக்க முழுக்க அவர் வந்து நம்புனது வந்து விஜயகுமார் அவர்களை அவர் வந்து என்னையை நம்பினார் ஸோ நான் அந்த நாங்கள் அந்த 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 ஒரு அந்த நம்பிக்கைக்கு ஒரு இதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது பண்ணேன் அவ அவர் மட்டுமே காரணம் இந்த இந்த அறுபத்தஞ்சு நாள் தொடர்ந்து படப்படி போகிறதுக்கு ஆதித்யா அவர்கள் தான் காரணம் ரொம்ப நன்றி சார் அப்புறம் பர்சனலாக நான் வந்து இந்த படம் அறுபத்தஞ்சு நாள் எனக்கு என்னென்னா இந்த போயிட்டு ஒரு பத்து நாள் ஷூட்டு இந்த பதினஞ்சு நாள் ஷூட்டு அதுக்குள்ளே இடையில வந்தோம்னா எப்படி கட் பண்ணி காட்டுங்க இப்படி பண்ணுங்க எப்படின்னு சஜஷன் சொல்லுவாங்க ஒரு படம் முடிந்த பிறகு ஆயிரம் நொட்டைகள் ஆயிரம் பேர் சொல்லலாம் அது அவரவர்களோட மைண்டில் இருந்து இருக்கிறது இது அப்படி இல்லை அது அது அதனால் பத்து நாள் முடிச்சுட்டு வந்தோம்னா யாராவது ஒருத்தங்களுக்கு நம்ம சொன்னோம்னா ஏத காமிச்சோன்னு சொல்லுவாங்க அதனால நான் ஒரு குறிக்கோளாக வச்சிருக்கேன் போனோமா படத்தை முடிச்சுட்டு வரணும் இதுதான் நான் வச்சிருக்கிறது அப்படி அறுபத்தஞ்சு நாள் படப்பிடிப்பு நடத்துனதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் எழுத்தாளர் அழகிய பெரியவன் அவர்கள் ஏன்னா நான் ஒரு இக்கட்டான சூழலில் இருந்தேன் நான் வந்து விஜயகுமார் சாருக்கு கொடுக்கும்போது கூட பவுண்டரி கொடுக்கும்போது ஸ்லாங் இல்லை அது வந்து வேலூர் மாவட்ட பின்பகுதியில் நடந்ததுதான் ஸ்லாங்கு வந்து இல்லை அப்போ வசனங்கள் மேம் மே நல்லா எழுதணும் இல்லையா மே மேம்பட எழுதணும் அப்படிங்கிறதுக்காக வேறு ஒருத்தரை இதை ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் அப்போ அவர் இல்லை இல்லைன்னு ஆயிடுச்சு அப்போ ஒரு இக்கட்டான சூழல் இருக்கும்போது எழுத்தாளர் பெருமாள் முருகன் சாருக்கு தரேன் இந்த மாதிரி வந்து அழகி பெரியவன் சார் வந்து பண்ணார்னா எனக்கு சரியாக இருக்கும் ஏன்னா நான் டைரெக்டாக கால் பண்ணுறத விட கால் பண்ணி பேசுகிறத விட ஒரு எழுத்தாளர் இன்னொரு எழுத்தாளருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அவர் சொல்லும்போது அவங்களுக்கு மிகுந்த ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்ட்டு அவர் பேசிட்டு அவர் தான் அழகி பெரியவன் சார் நம்பர் கொடுத்தார் ஸோ அவர் தான் வந்து அந்த லொக்கேஷன் வாங்க காட்டுறனர் அவரு தான் அந்த அரங்கல் துருகம்ங்கிற ஒரு ஊரை வந்து காமிச்சார் அந்த ஊரை காமிச்சார் அப்புறம் அவர் வாதியாராக இருக்கார் ஸோ அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் வாதியாராகவும் நான் மாணவனாகவும் தான் இருக்கேன் இப்போ கூட ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஒரு டவுட்டை ஒன்று கேட்டேன் அவர் வந்து வாதியார்பார் நான் மாணவன் மாதிரி தான் அவர் பேசுவார் அவர் பேசுகிற தமிழ் அழகாக இருக்கும் என்ன அந்த தமிழ் உச்சரிப்பாக அவர்கிட்ட இருந்து தான் கற்றுக்கணும் ஸோ அந்த அந்த லொக்கேஷன் வந்து புடி பிடிச்சி கொடுத்தது வந்து பெரியவன் சார் அவரை போய் சந்தித்ததுக்கு அப்புறம் தான் அதாவது அவர் டயலாக் மட்டும் எழுதி இது பண்ணல அவர் ரொம்ப ஆர்வமாக லொக்கேஷன் பார்க்குறது அங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டை இது பண்ணது எல்லாமே பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தார் இப்போ தான் நான் இப்போ சென்சாருக்கு முன்னாடி ஒரு சென்சார் போகணும் சென்சாரில் கூட ஒரு ஒரு இது மாற்ற சொன்னாங்க அப்போ கூட ஒரு டவுட் ஒன்று கேட்டேன் அதை அந்த அந்த வசனத்தை பயன்படுத்துகிறேன் பயன்படுத்தலை அதை மாற்றுறேன் மாற்றலை அது அதெல்லாம் எதுவுமே இல்லை அது தமிழ் தமிழ் கேட்டாப்புல தமிழ் கேட்டுட்டால் நம்ம ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற அந்த கமிட்மெண்ட்டை வந்து அவர் எழுத்தாளருங்கிறதுனால அவர் ஒரு ஆசிரியருங்கிறதுனால அது இருக்குது அதனால் நான் அதை வந்து மாணவனாக அவர்கிட்ட கேப்பா அவர் வந்து தொடர்ந்து இது பண்ணார் இதில் எனக்கு சர்பிரைசிங்கா வந்து ஒன்று தான் இருந்தது அவர் வந்து அவர் வந்து ஒரு மனிதரை வந்து எனக்கு கை காமிச்சார் அந்த மனிதர் வந்து எழில் அவர்கள் எங்கே இருக்காரு அவரு எழில் எழில் எங்கே இருக்காரு வாங்க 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 மேலே வாங்க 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 ப்ளீஸ் வாங்க ஒரு நான் கதையை பத்தி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேனே அது வேணா அது நீங்க படம் பாருங்க சார் படம் அது நான் சொல்கிறேன் நான் பேச்சு வாக்கில் வந்ததுன்னா எழுதிக்கலாம் ஏன்னா நான் நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு பேசுகிறேன் துருகத்தில் இருக்கார் வாத்தியாரு இந்த மனிதன் இல்லைன்னா அந்த அறுபத்தஞ்சு நாள் நான் படப்பிடிப்பை இருக்க முடியவே முடியாது எந்த நேரத்தில் கால் பண்ணாலும் எந்த இதில் பண்ணாலும் அவர் வந்து இது பண்ணி இது பண்ணார் அவருக்கு நான் சத்தியமா ஒன்றும் பண்ணல அவர் தான் எனக்கு நிறைய பண்ணியிருக்காரு இப்போ எலெக்ஷன் படம் வந்துருச்சு அது உங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க இல்லை நான் அடுத்த வர வருது இது நான் பர்சனலாக இந்த படத்தில் நான் என்ன சம்பாரித்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு மனிதரை மட்டும்தான் ஸோ அது இந்த ஒட்டுமொத்த படத்துலேயும் நான் சம்பாரித்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எழில் என்கிற ஒரு மனிதரை நன்றி சார் அதுக்கப்புறம் இங்கே ஆர்டிஸ்டெலாம் இருக்காங்க அவங்களெல்லாம் கொஞ்சம் வாங்க வாங்க சார் எல்லோரும் வாங்க குலோத்துங்கன்னு ராஜீவ் சார் எல்லாம் வாங்க ப்ளீஸ் மேலே வாங்க எல்லாரும் வாங்க பிளீஸ் இவங்கெல்லாம் அந்த அறுபத்தஞ்சு நாளும் ரொம்ப நல்லா வாங்க பிளீஸ் இவங்க இவங்க எல்லாரும்தான் வாங்க சார் வாங்க சிவகுமார் சார் வாங்க நான் ஒரு கருவி மட்டுமே நன்றி வணக்கம் பேர் புகழ் பணம் செல்வாக்கு அரசியல் பலம் இருந்தால் மட்டும் ஒருவர் தேர்தலில் வெற்றி பெற முடியாது மக்கள் நம்பிக்கையும் அவர்கள் அணுகுமுறை அவர்கள் உண்மைத்தன்மை பேசும் பொருளாகி பெரும் வெற்றியாக பேச வைக்கும் உள்ளாட்சி தேர்தல் எலெக்ஷன் சொல்லும் செய்தியும் இதுதான் படக்குழுவினருக்கு வாழ்த்துக்களோடு நன்றி கூறி விடைபெறுகிறோம் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம் ஒரு குரூப் போட்டோ